வணக்கம், நான் subavee veerapandian. கவிஞர் இன்குலாபின் மரணம் கனத்த செய்தியாய் இன்று நம் செவிகளில் அறைந்தது. இறுதி வரையில் மானுடம் பாடிய கவிஞன் இன்குலாப். எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளோடு எனது சிறகிலும் குருதியின் கோடு. சமயம் கடந்து மானுடம் கூடும் சுவரில்லாத சமவெளி தோறும் குறிகளில்லாத முகங்களில் விழிப்பேன், மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன் என்று பாடியவர் கவிஞர் இன்குலாப். இறுதி வரையில் எல்லோரையும் சமயங்களை கடந்து மனிதர்களாக பார்க்க விழைந்தவர் அவர். எந்த ஒரு மூலையில் எந்த நாட்டில் யார் ஒருவர் கண்ணீர் வடித்தாலும் அந்த கண்ணீர் துளிகளில் தன்னையும் கரைத்து கொண்டவர் கவிஞர் இன்குலாப். அவருடைய பாடல்கள் எல்லாம் காற்றில் கலந்தன. இன்று அவருடைய மூச்சு காற்றும் காற்றிலே கலந்து போயிற்று. கவிஞர் இன்குலாபுக்கு நம்முடைய வீர வணக்கம்.